ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லஞ்ச் கட்டுறதை பார்த்துடலாம். நான் வெந்நீர் போட்டிருக்கேன் குடிக்க. நான் வந்து இட்லிக்கு சைட் டிஷ் வந்து தக்காளி கொசு தான் இப்போ பண்ண போகிறேன். நம்ம அதை தாளித்து விட்டுறலாம் ஒரு சைடு. நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டே இருக்கலாம். டான்ஸு ரிஹர்சல் தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதனால் நான் சிம்பிளாக தான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். தம்பிக்கும் உடம்பு சரியாக இல்லை, வயிற்று வேறு வலிக்குதுன்னு சொல்லிகிட்டு இருந்தான். தக்காளி கட் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா அதில் போட்டு தாளித்து விட்டுறலாம். தக்காளி வந்து நான் இதில் ரொம்ப வதக்க மாட்டேங்க, ஏன்னா அப்போ தான் ஜூஸு நல்லா இறங்கி வரும். நம்ம வதக்கிட்டாக்கா அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் ஒரு மாதிரி வற்றி ட்ரை ஆகிடும். அதனால் நான் வந்து வெங்காயம் மட்டும் தான் வதக்கிக்கிறேன். மீதி எல்லா மசாலையும் போட்டு அப்படியே தண்ணி ஊற்றிட்டோன்னா அது கொதிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஜூஸு அப்படியே வெந்து இறங்க இறங்க நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அங்கங்கே அந்த தக்காளி சக்கை கிடக்கும், நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். தக்காளி வந்து ரொம்ப நம்ம அப்படியே வதக்கினோன்னா ட்ரை ஆகி ஒரு மாதிரி அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் ஒரு மாதிரி வற்றி போய்டும். அதனால் நான் தண்ணி அப்படியே ஊற்றி கொதிக்க வச்சேன்னா வெந்து நல்லா ஜூஸ் இறங்கி வந்துடும். ஒரு பக்கம் நம்ம வந்து நன்னாரி சர்பத்தும் போடலாம். நம்ம ஒவ்வொரு வேலையை நம்ம இதை பண்ணி விட்டுட்டு இருந்தோம்னா இது அப்படியே வெந்துட்டு கொதிச்சிட்ருக்கோம் கொதிச்சிட்ருக்கோம். நம்ம அதுக்குள்ளே அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்ருப்போம். இட்லி பண்ணுறேன், நான் தக்காளி கொஸ்து பண்ணுறேன், நன்னாரி சர்பத்து, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா நான் பஜ்ஜி போடுறேன். அவ்வளோதான். பஜ்ஜிக்கும் இப்போ ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரமாகவே விட்டுறாங்க. ஏன்னா டான்ஸ் ப்ரோக்ராம் மட்டும்தானே, ரிஹர்சல் மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு, கிளாஸில் ஒன்றும் இல்லை. அதனால் சீக்கிரமாகவே விட்டுறாங்க. பசங்களுக்கு வெயிலில் தான் எப்படி அங்கே இருக்காங்க என்னன்னு ஒன்றும் புரியல. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏப்ரலில் வெயில் அதிகமாக ஜாஸ்தியாக இருக்குது 2-3 நாளாக. நான் அதனாலே தான் வந்து இந்த ஜூஸு, சர்பத்து, மோர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்கேன் பசங்களுக்கு. அதுலேயுமே தம்பிக்கு உடம்பு சரியில்லை, வெயில் அதிகமாக தாக்கம் இருக்கறனால சளி, இந்த வேர்வை சளி மாதிரி பிடிச்சிச்சு போல இருக்குது. ரொம்ப கொஞ்சம் நைட்லாம் கஷ்டமாக இருந்துச்சு, இருமிகிட்டே இருந்தான். நான் அப்பயும் சொல்லியிருக்கேன், ஜூஸ் உனக்கு அந்த சர்பத்து வேணான்னா நீ நிப்பாட்டிடுறா, உனக்கு தொண்டையில் கரகரன்னு பிடிச்சிச்சின்னா நிப்பாட்டிடு வேணாம் அப்படி சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுறான்னு தெரியல. இப்போ பஜ்ஜி போட்டுட்டு சர்பத்து ரெடி ஆயிடுச்சுனாக்கா எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டாக்கா சாப்பாட்டு மூட்டையை கட்ட வேண்டியதுதாங்க. நான் சப்ஜா விதையும் கொஞ்சம் போட்டிருக்கேன். சப்ஜா அதை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு திடல்லையே அந்த செடி இருந்துச்சு, நான் அதுதான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை கொஞ்சம் போட்டிருக்கேன். அது பாட்டு அப்படியே ஊறிட்டு கிடக்கட்டும். அப்படியே நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டாக்கா நம்ம அப்புறம் சாப்பாடு மூட்டையை கட்ட வேண்டியதாங்க. நம்ம இது லஞ்சு பாக்ஸ் வீடியோவில் நம்ம இந்த சாப்பாடெலாம் எடுத்து வைக்கிறலாம் வந்து நம்ம அதில் காமிப்போம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஷார்ட்ஸில் இருக்கும், அது பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. செமையான பஜ்ஜி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதான் உங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸாக நான் அனுப்ப போகிறேன். எல்லாத்தையும் டப்பாவில் இனிமேல் எடுத்து வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸ் வீடியோவும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வீடியோ போட்டுடலாம்.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நான் சட்னிலாம் எதுவும் கொடுக்கலங்க, சும்மாவே சாப்பிட்டுக்கிட்டோன்ட்டு. சூப்பராக இருக்கு பாருங்கள். வாங்க, நீங்களும் பஜ்ஜி சாப்பிட்லாம், சூப்பரான பஜ்ஜி. Okay, bye friends.